அப்பாடா! நிம்மதியாக பெருமூச்சு விடும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள்! என்ன காரணம் தெரியுமா? தமிழகத்தில் அரசு ஊழியர், ஆசிரியர்களுடைய சம்பளத்தில் வருமான வரி கூடுதலாக பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதால் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள பள்ளி மாணவர்களுடைய தகவல்களை ஹெமிஸ், அதாவது எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் எனப்படும் கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பின் மூலம் ஆன்லைனில் பள்ளி கல்வித்துறை பராமரித்தும் வருகிறது. அதே போல அரசு ஊழியர், ஆசிரியர்கள் பணிப்பலன்களை பெறுவதை எளிமையாக்கும் வகையில் களஞ்சியம் செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. விடுப்பு, சரண்டர் விடுப்பு, பே ஸ்லிப் பதிவிறக்கம், பிஎஃப் மற்றும் டிரான்ஸ்பர் ஜாயினிங் என்ட்ரி மற்றும் இ சலான் உள்ளிட்ட பணப்பலன்கள் நிலவரம், மருத்துவ காப்பீடு விவரம் என அனைத்து விவரங்களையும் இந்த செயலில் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் கடந்த ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மூன்று மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகையும் செப்டம்பர் மாத ஊதியமும் மற்றும் போனஸ் ஆகியவை ஒரே தொகையாக அரசு ஊழியர் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதனால் வருமான வரி கூடுதலாக பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதால் ஊதியத்தில் வித்தியாசம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு அக்டோபர் மாதம் சம்பளத்திலும் வருமான வரி தொகையை பிடித்தம் செய்ததால் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதனால் வருமான வரித்துறையில் பிடித்தம் செய்த பணத்தை திரும்ப பெறுவதில் ஆறு மாதம் தாமதம் ஏற்படும் நிலை ஏற்பட்டது. இதற்கு அரசு ஊழியர் ஆசிரியர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பும் தெரிவித்தனர். இதன் எதிரொலியாக டிசம்பர் மாதத்திற்கான சம்பள பட்டியல் தயாரிக்கும் அனைத்து துறை அலுவலரும் இணையதளத்தில் சம்பளம் பட்டியலை பதிவிறக்கம் செய்த பின் சம்பளத்துக்குரிய வருமான வரியை மட்டுமே பிடித்தம் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.